இன்னைக்கு tamil சினிமால ஐட்டம் சாங் அப்படின்றது ரொம்பவே கம்மியாயிடுச்சு. படத்தோட ஹீரோயின்ஸே ரொம்பவும் கவர்ச்சியா நடனமாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா ஒரு காலத்துல அப்படி கிடையாது. படத்தோட ஐட்டம் சாங்குக்காகவே சில நடிகைகள் தூக்கி நிறுத்தப்பட்டு அவங்களாலேயே படங்கள் ஓடிய காலம்லாம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா நம்ம tamil சினிமா ஐட்டம் சாங் ஆடுறதுக்காகவே சில ஹீரோயின்ஸை வளர்த்து விட்டுருக்கு. அவங்க எல்லாரையும் அந்த காலத்துல பால் கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதுல நம்பர் 1 யார் தெரியுமா? TR Rajakumari. Black and white காலத்துல இருந்தே tamil சினிமாவோட கனவு கன்னியா திகழ்ந்தவங்க தான் டிஆர் ராஜகுமாரி. தன்னோட அழகு மூலமா ரசிகர்களை அப்படியே கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. சந்திரலேகா படத்தோட டைட்டில் கார்டுல முதல் முதலா அச்சிடப்பட்ட பெயரே டிஆர் ராஜகுமாரி தான். tamil சினிமாவோட இரும் பெரும் ஜாம்பவான்களான எம்ஜிஆர் மற்றும் சிவாஜியை ஒன்னா நடிக்க வைத்த படத்தின் தயாரிப்பாளர் இவங்க தான். இவங்களோட அழகுக்கு அன்னைக்கு மயங்காதவங்க தமிழ்நாட்டிலேயே இல்ல. ரொம்ப பெரிய புகழோட வாழ்ந்தவங்க கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணாம இறந்து போயிட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஜெயமாலினி. சமீபத்துல தான் இவங்க தன்னோட 65வது பிறந்த நாளை கொண்டாடினாங்க. ஜெயமாலினி tamil, தெலுங்கு, கன்னடம்னு பல மொழிகள்ல கவர்ச்சியோட உச்சம் தொட்ட நாயகி அப்படின்னு சொல்லலாம். வேகமா ஆடக்கூடிய திறன் இவங்க கிட்ட இருந்துச்சு. இதனாலேயே நிறைய ரசிகர்களை கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. விட்டாலாச்சாரியாரின் ஜெகன்மோகினி மூலமா புகழோட உச்சத்துக்கே இவங்க போயிட்டாங்க. 70s மற்றும் 80s காலகட்டத்துல சினிமாவுல இவங்களோட ஐட்டம் சாங்கை பாக்குறதுக்காகவே ரசிகர்கள் படையெடுத்து வருவாங்களாம். அடுத்து நம்ம பார்க்க போறது ஜோதிலட்சுமி. ஜெயமாலினியோட சகோதரி தான் ஜோதிலட்சுமி. பெரிய இடத்து பெண் படத்துல எம்ஜிஆர் மூலமா அறிமுகமான ஜோதிலட்சுமி அதுக்கப்புறமா 300க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சாங்க. அப்படியே சின்ன திரையிலையும் இவங்க நடிச்சிருக்காங்க. ரஜினி கூட முத்து, விக்ரமின் சேது படத்துல காணம் கருங்குயிலே போன்ற பாடலுக்கு நடனமாடி ஜோதிலட்சுமி ரொம்பவும் ஃபேமஸ் ஆனாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது silk smitha. இவங்களுக்கு நான் அறிமுகம் கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கண்டிப்பா இல்ல. பாலு மகேந்திராவால திராவிட பேரழகி அப்படின்னு போற்றப்பட்ட ஒரே ஒரு பெண் silk smitha தான். இவங்களோட கால் ஷீட்டுக்காக tamil திரையுலகமே காத்து கடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கூட silk ஸ்மிதாவோட பாட்டு இருக்கான்னு கேட்டுக்கிட்டு தான் படத்தையே வாங்குவாங்களாம். அந்த அளவுக்கு தவிர்க்கவே முடியாத கனவு கன்னியா இருந்தவங்க தான் silk smitha. அடுத்து நம்ம பார்க்க போறது அனுராதா. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் அனுராதா ஃபேன்ஸா இருக்க வாய்ப்பு இருக்கு. 80ஸ்கள்ல tamil சினிமாவோட முன்னணி நடிகர்கள் கூட பாடல்களுக்கு கவர்ச்சியா ஆடி ரசிகர்களை கவர்ந்து இழுத்தவர் தான் இந்த அனுராதா. அனுராதா கிட்டத்தட்ட 700 படங்கள் நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களோட வீட்டுக்கு டெய்லியுமே 2 மூட்டை அளவுக்கு ரசிகர்களோட கடிதங்கள் வருமா. அந்த கடிதங்கள் எல்லாத்துக்குமே இவங்க கைப்பட பதில் எழுதுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அனுராதா இப்போ சீரியல்ல வில்லியா நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு காலத்துல இவங்க ஒரு கனவு கன்னி. நம்ம அடுத்து பார்க்க போறது மும்தாஜ். டி ராஜேந்திரன் இயக்கத்துல மோனிஷா என் மோனலிசா அப்படின்ற படத்துல 19 வயசுலயே அறிமுகமானவங்க தான் இவங்க. இவங்கள தான் முக்கியமாவே பால் கொழுக்கட்டை அப்படின்னு சொல்றாங்க. குஷி படத்துல கட்டிப்பொடி கட்டிப்பொடிடா பாடலின் மூலம் வேற லெவல்ல ஃபேமஸ் ஆனாங்க. அப்படியே ரசிகர்களை பந்தாடிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு அவ்வளோ ஃபேன் பேஸ் இந்த ஒரு பாட்டு மூலமா வந்துச்சு. ஆனா அவங்க இன்னைக்கு வர திருமணமே செய்யாம டேக்கா கொடுத்துட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு கட்டத்துல சினிமா இண்டஸ்ட்ரியை விட்டு வெளியே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் பிக் பாஸ் குள்ளெல்லாம் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆனாங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் மும்தாஜ் அப்படின்னாலே கட்டிப்பொடிடா சாங் தான் ஃபேமஸ்.